வணக்கம்.
சமீபமாக வடநாட்டவர்கள் குடியேற்றத்தை பற்றி விஜய் ஆண்டனி அவர்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்ற தலைப்பில் போட்ட ஒரு ட்விட்டு வந்து ட்ரெண்டாக்கப்படுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
விஜய் ஆண்டனி அவர்கள் எல்லாம் தமிழ் சார்ந்த எல்லாமே தனக்கு தெரிவதாக எண்ணிக்கொண்டு இந்த கருத்தை பதிவு செய்கிறார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு கணியன் பூங்குன்றனார் பதிவு செய்ததெல்லாம் உண்மைதான், நாங்களும் ஏற்கிறோம். ஆனால் இது எதை எதோடு பொருத்தி பார்க்க வேண்டும் என்ற அந்த ஒரு அடிப்படை வந்து விஜய் ஆண்டனிக்கு இல்லை. அவர் என்ன ட்வீட் போட்டிருக்காரு அப்படின்னா, வடக்கனோ கிழக்கனோ தெற்கனோ மேற்கனோ வருபவர்கள் எல்லாருமே வந்து நம்மை போன்று தன் குடும்பத்தை காக்க வேண்டும் என்று உழைக்கும் வர்க்கம் தான். அதனால் அப்படிலாம் அவங்களெல்லாம் வந்து இது பண்ணக்கூடாது, அதனால் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இப்போ யாதும் ஊரே அப்படின்னா எல்லா ஊரும் ஏன் ஊர் அப்படிங்கிற பொருள்படும். அதே போல் யாவரும் கேளீர் என்றால் எல்லாரும் என் உறவினர்கள் என்ற பொருள்படும். நான் விஜய் ஆண்டனிக்கு என்ன சொல்கிறேன்னா, நானும் அவரோட உறவினர் தான். கொஞ்சம் சொத்துல, உங்கள் சொத்துல எனக்கு ஒரு 5 கோடி எழுதி வச்சிங்க அப்படின்னா உறவினருக்கு எழுதி வைக்க மாட்டீங்களா? நானும் உறவினர் தான், நானும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் தான். எழுதி வைப்பாரா? நானும் உங்கள் ரத்த சொந்தங்க, எழுதி வைங்க. கேளீர், நம்மளாம் உறவினர்கள். உங்கள் சொத்துல இன்னும் ஒரு கொஞ்சம் தானே கேட்குறோம், ஒரு 5 கோடி 6 கோடி அப்படி எழுதி வச்சுருங்களேன் எங்களுக்கும், நாங்களும் கொஞ்சம் நல்லா வாழ்கிறோமே. அது எப்படி எழுதி வைப்பீங்களா? மாட்டீங்கல்ல, உங்கள் சொத்தை கொடுக்க மாட்டீங்க. அப்படிதான் தமிழ்நாடு என்பது தமிழர்களுக்கான சொத்து, அதை விட்டு கொடுக்க முடியாது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். கேளீர் அப்படின்னா உறவினர், உறவினருக்கு விட்டு கொடுக்கலாம்ல, விட்டு கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. உங்கள் சொத்தை நீங்கள் வச்சுக்குவீங்க, உங்கள் உறவினர்கள் தானே அதில் அந்த சொத்தில் பயனடைவாங்க. நீங்கள், உங்கள் பையன், உங்கள் குழந்தைகள், உங்களுடைய சித்தப்பா பெரியப்பா, இவங்க வேணால் பயனடையலாம். எங்கோ இருக்கக்கூடிய பாரிசாலனுக்கு நீங்கள் சொத்து எழுதி வைக்க மாட்டீங்க. ஏன்னா பாரிசாலனை நீங்கள் உறவினராக நினைக்கலாம். ஆனால் உறவினராக நினைக்கிற ஒரே காரணத்துக்காக உங்களுடைய சொத்துல எனக்கு பங்கு தர மாட்டீங்க. அதுபோல தான் நாங்கள் வட இந்தியர்களை மனிதர்களாக உறவினர்களாக நினைக்கிறோம். அதற்காக தமிழ்நாட்டை அவர்களுக்கு எழுதி கொடுக்க முடியாது, தமிழ்நாட்டை அவர்கள் எடுத்துக்கொள்ளவும் விட முடியாது. தமிழ்நாட்டை எப்படிங்க எடுத்துக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. தமிழ்நாட்டை எடுத்துக்கணும் வேறு ஒன்றும் இல்லை. அவங்க குடியுரிமையை பெற்றுவிட்டு அவன் என்னுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய இடத்துக்கு வந்து விட்டான் என்றால் தமிழ்நாட்டை அவன் எடுத்துக்கொண்டான், இவ்வளோதான் பொருள். நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், இங்கே வருவதை யாரும் தடுக்கலை, மாறாக பர்மிட் சிஸ்டம் கொண்டு வரணுங்கிறோம். இங்கே நாகாலாந்து இன்னும் பல மாநிலங்கள்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பர்மிட் இருக்குது. நீங்கள் உள்ள பர்மிட் இல்லாமல் போக முடியாது, புரியுதா? பர்மிட் இல்லாமல் நீங்கள் உள்ளே போக முடியாது. போகிறோம்னா பர்மிட் வாங்கிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணும். ஒரு லெட்டர் மாதிரி ஒன்று இருக்கும், அதில் வந்து இப்போ இந்த மாதிரி இந்த பர்பஸ்க்காக நீங்கள் உள்ளே வரீங்க அப்படின்ட்டு இருக்கும். இந்த முறையை கொண்டு வந்துருங்க. வேலை செய்யட்டும், வேலை செய்வதற்காக பர்மிட் விட்டுட்டு வரும் 2 ஆண்டு 3 ஆண்டுக்கு வேலை செய்யட்டும். 2-3 ஆண்டுக்கு அப்புறமும் அவர் இங்கே வேலை செய்யணும் அப்படின்னா பர்மிட்டை கொஞ்சம் அதிகரித்து இது பண்ணுங்க. ஆனால் அவர் இங்கே வேலை செஞ்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு தெரியும். இன்னைக்கு வரவங்க அப்படிலாம் தெரியல. அவர் எப்போ வராரு, எதுக்கு, எத்தனை வருஷம் இருக்க போறாரு, ஒன்றும் தெரியல. அவர் வாட்டு வராரு, தங்குறாரு, அவருக்கு அப்புறம் வீட்டு அட்ரஸ் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் குடியுரிமை கொடுக்குறாங்க. குடியுரிமை இருக்கு, ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் அடையாளத்தில் வாங்கிடுறாரு. வாக்காளர் அடையாளத்தை வாங்கி இங்கே எலெக்ஷனில் வந்து யார் வரணும் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுக்கிறாரு. இங்கே அவர் தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா தமிழ்நாடு அவருக்கானதாக போயிடுது. அப்படிதானே? தமிழ்நாட்டில் யார் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறத வந்திருக்கக்கூடிய 1 கோடி பேர், 1 கோடி பேரும் சேர்ந்து ஒரு ஆளுக்கு பிஜேபி ஆளு ஒரு ஆளுக்கோ இல்லை காங்கிரஸ் ஆள் ஒரு ஆளுக்கோ அவங்க அதை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் எந்த அடிப்படையில் அவங்க தேர்ந்தெடுப்பாங்க? தமிழ் தேசிய சிந்தனை கொண்டு தமிழர்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு யோசிச்சு அவன் முடிவெடுப்பானா? அதெல்லாம் செய்ய மாட்டான். அப்போ என்னுடைய ஒட்டுமொத்த அரசியலும் வட இந்திய குடியேற்றத்தினால் மாறிவிடும். இங்கே பேசி கொண்டிருக்கக்கூடிய ஆரிய எதிர்ப்பு, இங்கே பேசி கொண்டிருக்கக்கூடிய சம உரிமை, இங்கே பேசி கொண்டிருக்கக்கூடிய சனாதன எதிர்ப்பு, விஜய் ஆண்டனிக்கு அதெல்லாம் கொஞ்சம் உடன்படுவாருன்னு நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன். அப்ப அந்த எதிர்ப்புலாம் எங்க போகும்? கிறிஸ்துவர்களை வந்தேரின்னு சொல்லுவான் வட இந்தியன், ஹிந்து ராஷ்டிரம்னு சொல்லுவான் வட இந்தியன். நீங்களும் ஒரு கிறிஸ்துவர் தான், உங்களை வந்தேரிமா? இல்லை இல்லை, விஜய் ஆண்டனி ஒரு தமிழர், தமிழ் குடியில் பிறந்த தமிழர் அப்படின்னு சொல்றதுக்கு தமிழர் இருக்கணும்ல. உங்களுக்கு சந்தேகமா? நீங்க போய் கேளுங்க, இங்க வேலை செய்யணுன்ட்டு போய் கேளுங்க, கிறிஸ்டியன்லாம் யாருன்னு கேளுங்க. ஏன்னா அவனுடைய உளவியல் அது. அவனுக்கு நீங்கள் தமிழர், நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் ஏதோ ஒரு காலத்தில் மதம் மாறி இருக்கீங்க, அதெல்லாம் அவனுக்கு தெரியாது. அவனுக்கு கிறிஸ்டியன்னாவே வெள்ளைக்காரன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். அவன் அவ்வளோதான் தெரியும் அவனுக்கு. அவனுடைய புரிதலில் வந்து மோடி அவர்கள் இந்த நாட்டை ரட்சிக்க வந்த ஒரு தூதர், இறை தூதர். சாமியார்கிட்ட அவன் ஆட்சியை ஒப்படைப்பது வந்து அவனுக்கு சரின்னு நினைப்பான். ஆதிநாத்தெல்லாம் எப்படி அதிகாரத்தில் உட்கார வச்சிருக்கான் பாருங்க. சாமியார்கள் தான், எல்லாம் சாமியார்கள் தான். ஆனால் அவனை பொறுத்த வரைக்கும் சாமி.